பிடிச்சி கொடுத்ததுனால அவருக்கு மரியாதை பண்ணுறேன்னு சொல்லிட்டு கறிக்கடைக்காரர் வர அங்கே பார்த்தீங்கன்னா முத்துவும் மீனாவும் இருக்கிறத பார்த்து என்ன பார்த்தீங்கன்னா ஷாக்கிங்கில் உறைஞ்சி போய் நிற்கிறாரு. முத்துவும் மீனாவுமே பார்த்தீங்கன்னா கறிக்கடைக்காரரை பார்த்த உடனே, எங்கே இவர் ரோஹினியோட மாமா இல்லைங்க, இவர் தான் மலேசியாவில் பெரிய பிஸ்னஸ் மேனாலாம் சொன்னார் ரோஹினி, இப்போ என்னடான்னா இவர் எங்கே இருக்கார் அப்படின்னு சொல்லி கே ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்க உடனே பார்த்தீங்கன்னா இரு வராரு இல்லை பேசிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே பார்த்தீங்கன்னா பரசு வந்துட்டு, அப்போ இவர் தான் மாப்பிள்ளையோட தாய் மாமா, நான் நீங்கள் பண்ண எல்லா விஷயத்தையும் சொன்னேன், உடனே உங்களுக்கு மாலை போட்டு கௌரவிக்கணும்னு சொல்லி வந்திருக்காருப்பா அப்படின்னு சொல்ல, சரி ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா முத்துவும் நக்கல் அடிக்க சரின்னு சொல்லிட்டு மாலையெல்லாம் போட்டதுக்கப்புறம் சரி மாமா நாங்கள் பேசிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பரசு அமுச்சு விட்டு பார்த்தீங்கன்னா, ஏ ஃப்ராடு, நீ கறிக்கடை வச்சுக்கிட்டு தான் நீ வந்துட்டு ப மலேசியாவில் வந்து பணக்கார மா மாமாவா, எங்கே உங்கள் எவ்வளோ பேங்க் பேலன்ஸ் இருக்குது காட்டு அப்படின்னு சொல்லி நக்கலாக கேட்க உடனே கறிக்கடைக்காரன் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் பண்ணாத முத்து, கல்யாணம் நல்லபடியாக முடிஞ்சிருக்கு, இந்த எதுவும் வேணாம், எதாக இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்ல, அதை தான் நானும் சொல்கிறேன், ஒழுங்கு மரியாதை உண்மையாக சொல்கிறேன்னா இங்கே எந்த பிரச்சனையும் இல்லாமல் தப்பிச்சுவேன், இல்லைன்னா பார்த்துட்டிங்கன்னா வீணாக நான் பிரச்சனை பண்ணி அப்புறம் உண்மையெல்லாம் சொல்ல வேண்டியது வரும் அப்படின்னு சொல்ல, இல்லைப்பா இல்லைப்பா நானே சொல்லிடுறேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்ல, என்னை மன்னிச்சிரு முத்து, ரோஹிணி சொல்லி தான் நான் வந்து இதெல்லாம் செஞ்சேன், அவளோட வாழ்க்கையில் ஏதோ பிரச்சனை, அவங்க அம்மா வந்துட்டு அவளை ஏற்றுக்க மாட்டான்னு சொல்லிட்டு ஒரு சின்னதாக பொய் சொன்னா சொன்னாப்பா, அதுக்கோசம் தான் நான் வந்து நடித்தேன், மற்றபடி வேறு எதுவும் எனக்கு தெரியாதுப்பா அப்படின்னு சொல்ல, ஓ அப்படியா, அவள் எதனா சொன்னாலும் நீ செஞ்சிருவியா அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லைப்பா ஏதோ அறியா பொண்ணு தெரியாமல் தப்பு பண்ணிட்டப்பா மன்னிச்சிருப்பா அப்படின்னு சொல்ல, இங்கே நடந்த எல்லா விஷயத்தையும் ஒழுங்கு மரியாதை வந்து வீட்டில் சொல்லு அப்படின்னு சொல்ல உடனே பார்த்தீங்கன்னா சரிப்பா நான் வந்து சொல்கிறேன்ப்பா, ஆனால் தயவு செஞ்சு எந்த பிரச்சனையும் பண்ணாதப்பா, அவங்க இப்போ தான் சின்ன சிறுசுங்க ஏதோ கல்யாணம் ஆகிருக்கு, அவங்க நல்லபடியாக இருக்கட்டும்பான்னு சொல்ல, நான் இங்கே எந்த பிரச்சனையும் பண்ணல வா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நான் அவரையும் கூப்பிட்டு வீட்டுக்கு போக, வீட்டுக்குள்ளே போயிட்டு பார்த்தீங்கன்னா அண்ணாமலை கிட்ட, அப்பா நான் இங்கே யாரை கூப்பிட்டு வந்திருக்கேன் பாரு, ரோஹினியோட மாமா அங்கே ரோட்டில் இருந்தார், அவரை பார்த்து பிடிச்சி கூப்பிட்டு வந்திருக்கேன் பாருங்க பாருங்க அப்படின்னு சொல்லி உள்ளவன் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை கறிக்கடைக்காரன் உள்ளே வர்றாரு. உள்ளே வந்த உடனே பார்த்தீங்கன்னா வாங்க சம்மந்தி எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, எப்போ வந்தீங்க அப்படின்னு சொல்லி அண்ணாமலை விசாரிக்க, இருப்பா அவர் ஏதோ சொல்ல வர்றாரு, அவர் கேட்டு அப்புறம் நீ விசாரி அப்படின்னு சொல்லிட்டு முத்து கிண்டல் பண்ணிக்கணும். உடனே கறிக்கடைக்காரன் பார்த்தீங்கன்னா எல்லாருங்கிட்ட மன்னிப்பு கேட்டு நடந்து எல்லாம் வச்சு சொல்ல உடனே இதே கேட்ட வித்யா பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷாக்கிங் ஆகுது, என்னடா இது இவ்வளோ பெரிய ஃப்ராடாக வந்துட்டு நம்மளை இத்தனை நாள் ஏமாந்துருக்க, இவ்வளோ போய் பணக்கார மருமகன்னு சொல்லி நான் நம்பிட்டு இருந்தேனே, இவ இந்த அளவுக்கு கீழ்த்தரமாக நடந்துக்குவான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை, இவ்வளோ பணக்காரின்னு சொல்லிட்டு மற்றவங்க எல்லோரும் வந்து மாட்டத்தானு சொல்லிட்டு வித்யா பார்த்தீங்கன்னா நினச்சிட்டு இருக்கேன். அண்ணாமலையுமே பார்த்துட்டிங்கன்னா உண்மை தெரிஞ்ச உடனே ரொம்ப ஷாக்கிங்கில் ரோஹிணி பார்க்குறாங்க. ரோஹிணி பார்த்தீங்கன்னா என்ன சொல்லி சமாளிக்குதுன்னு தெரியாமல் திரு திருன்னு முழிச்சு நின்றுட்டு இருக்காங்க. அவருமே வந்து பார்த்தீங்கன்னா ரோஹிணி மேலே எந்த தப்பும் இல்லை, அவள் ஏதோ உங்கள் பையன் லவ் பண்ணிட்டா, நீங்கள் வந்துட்டு அவளை ஏற்றுக்க மாட்டீங்கன்னு சொல்லிட்டு தான் அப்படி பணக்காரன்னு சொல்லிட்டு போய் சொல்லிட்டா, அவளை வந்து தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி அவ ரோஹிணி சார்பாகவும் கறிக்கடைக்காரர் மன்னிப்பு கேட்க, சரி சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் இது எங்கள் குடும்ப விஷயம் நாங்கள் பேசிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மன்னிச்சு அவரையும் அமுச்சு விட்டுறாரு. அவர் வெளியே போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வித்யாவுக்கு செம கோவம் வந்துடுது. ஏன்டி நீ இவ்வளோ பெரிய ஃப்ராடை வந்துட்டு என்னவே ஏமாத்துற, உனக்கு எப்படி மனசு வந்துச்சு, இத்தனை நாள் உன்னைய நீ தான் வந்து எனக்கு செல்ல மருமக அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு அவ்வளோ இடம் கொடுத்தனடி, அப்போ கூடவா என்கிட்ட உண்மையை சொல்ல முடியல, அந்த அளவுக்கு ஃப்ராடாக இருந்திருக்கு, இதவே நீ இவ்வளோ மறைச்சிருக்குன்னா இன்னும் என்னென்ன விஷயமெல்லாம் மறைச்சிருப்ப, அப்போ உங்கள் அப்பா மலேசியாவில் இருக்காரு, அங்கே எனக்கு சொத்து பத்து இருக்குன்னு சொன்னது எல்லாமே பொய் தானே அப்படின்னு சொல்ல உடனே ரோஹிணியுமே பார்த்தீங்கன்னா உண்மையை ஒத்துக்கிறாங்க.
ஆமாம் அத்தை, நீங்கள் மனோஜ் கூட என்ன சேர விட மாட்டீங்கன்னு சொல்லி தான் நான் ஒரு சின்னதாக ஓய்வு போய் சொன்னேன். அது இருக்க இவ்வளோ பெருசாக வளர்ந்து நிற்கும் நானே எதிர்பார்க்கல. நீ நானும் வந்துட்டு நிறைய டைம் மாட்டிட்டேன். அதை காப்பாற்றுறதுக்கோசம் தான் அடுத்தடுத்து நான் போய் சொல்ல வேண்டிய ஆரம்பிச்சு, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி காலில் விழ உடனே பார்த்தீங்கன்னா எழுந்துருடி, நடிக்காத, திருப்பி என்ன போய் சொல்லலான்னு புதுசாக இருக்க என் காலிலலாம் விழுற, இனிமேல் நான் உன்னை நம்ப தர இல்லை, ஒழுங்கு மரியாதை வீட்டை விட்டு வெளியே போ அப்படின்னு சொல்ல. அத்தை என்னை ஒரு முறை மன்னிச்சிருங்க அத்தை, நான் இனிமேல் எந்த தப்பும் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி திருப்பியுமே காலில் உழ, இனிமேல் காலில் விழுந்தாலும் நான் உன்னை மன்னிக்கிற மாதிரி இல்லை, தயவு செஞ்சு வீட்டை விட்டு வெளியே போ அப்படின்னு சொல்லிட்டு கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிடுறாங்க. வெளியே வந்த ரோஹிணி பார்த்துருக்கீங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் திரு திருன்னு முழிச்சிட்டு வெளியவே வாசப்படியில் உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. அண்ணாமலை பார்த்துருக்கீங்கன்னா அவள் ஏதோ அவங்க மனக்கு கூட ஆசை வாழுன்னு சொல்லி ஆசையில் இப்படியெல்லாம் போய் சொல்லிட்டு அவளை மன்னிச்சு ஏற்றுக்க வித்யா, இனிமேல் அவளும் எந்த தப்பும் பண்ண மாட்டா அப்படின்னு சொல்ல. இங்கே நீங்கள் ஒன்றும் வக்காலத்து வாங்காதீங்க, அவள் அவள் என்னவே தைரியம் தான் என்ன ஏமாத்திருப்பா, அவள் இனிமேல் வீட்டுக்குள்ளே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மனோஜ் கிட்ட ஸ்ட்ரிக்டாக ஆர்டர் போட்டு கதவை இழுத்து சாத்திடுறாங்க. இப்படி தான் வரப்போகிற எபிசோடு வந்து போக போகுது. அடுத்து என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங் நடக்க போகுதுன்றது நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். மேலே இது போன்ற அப்டேட்ஸ் தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. கூட பெல் பட்டனே அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.